கடல் என்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் நாயகனாக அறிமுகமானவர் தான் நம்மளுடைய நவரச நாயகன் கார்த்திக்கின் மகனான கௌதம் கார்த்திக். இவருக்கு அந்த படம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல ரீச்சை கொடுத்தது. அது மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவில் இவருக்கு என்று ஒரு நற்பெயரையும் வழங்கியது. ஆனா இவருடைய கஷ்டகாலமோ என்னவோ தெரியலங்க, அடுத்தடுத்து இவருக்கு வந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய தோல்வியையே சந்தித்து வந்துட்டு இருக்கு. இவர் நடுவுல பிரியா ஆனந்த் கூட ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த படமும் வந்துட்டு ஒரு தோல்வியை தான் சந்தித்திருக்கு. சமீபத்துல இவர் பிரஸ் மீட்டுக்கு வந்துட்டு முதன் முதலாக பதிலளித்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல உங்களுக்கு திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருமணம் வந்துட்டு வீட்டுல பாக்குறவங்க தான் கல்யாணம் பண்ணிப்பேன், ஆனா இந்த நடிகையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பிரியா ஆனந்த் தான் வந்துட்டு பாயிண்ட் பண்ணி சொல்லியிருக்காரு. பிரியானந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நட்சத்திர ஹோட்டல்ஸ்ல காஃபி ஷாப்ல இருந்துகிட்டு பல மணி நேரம் பேசி கொஞ்சிக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் செய்திகளாக வெளிவந்துட்டு தான் இருக்கு. ஆனா தற்போது இவங்க ரெண்டு பேரை பத்தி ஒரு வதந்தி பரவி வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சில சமயங்கள் வந்துட்டு படப்பிடிப்பின் பொழுது இவங்க வந்துட்டு சரியா கோஆபரேஷன் பண்ண மாட்டாங்களாம். கேரவனுக்குள்ளேயே வந்துட்டு இவங்களுடைய காதலை வளர்த்துப்பாங்களாம். அதுவும் படப்பிடிப்பின் போது இவங்க ரெண்டு பேர் செய்யற விஷயங்கள் வந்துட்டு பார்ப்பவங்களுக்கு கொஞ்சம் மூஞ்சி சுளிக்க வைக்கிற மாதிரியே இருக்குமா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படப்பிடிப்புல ஈடுபட்டாங்க அப்படின்னு இவங்களை பத்தின செய்திகள் தற்போது சமூக வலைதளத்தில் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கௌதம் கார்த்திக் பிரியானந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால இவங்க ரெண்டு பேர் நடுவுல கண்டிப்பா திருமணம் விரைவில் நடக்கும் அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.